ப்ராடக்ட் என்னங்கிறத பார்ப்போம். இந்த டர்மரிக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, வண்டர் ஸ்பைஸ், அதிசயமான ஒரு மூலிகைங்கிறாங்க. இதை பத்தி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. உங்களுக்கு முன்னாடி குறிப்பா ஒரு நான்கு புத்தகங்கள் இங்க வைக்கப்பட்டிருக்கு. டர்மரிக்னால என்ன பெனிஃபிட் இருக்கு அப்படிங்கிறதுக்கு உண்டான புக். மஞ்சள்ல பல விதமான மருத்துவ குணம் இருக்கு. நம்ம புரவேதால என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதன் மூலமாக மக்களுக்கு எப்படி இதை எடுத்துட்டு போய் சேர்க்க முடியும் அப்படிங்கிற நம்ம ஆராய்ச்சியில புரவேதால ஒரு அருமையான ப்ராடக்ட் லான்ச் பண்ணிருக்கோம். இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பயோ குர்குமின். இந்த ஆர்கானிக் பயோ குர்குமின்னால என்னென்ன பலன்கள் இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த டர்மரிக் அப்படிங்கிறது கோல்டன் ஸ்பைஸ். முதல்ல குர்குமின் அப்படின்னா என்ன? குர்குமின் அப்படிங்கிறது ரொம்ப வெளிதா இருக்கக்கூடிய மஞ்சள் நிறத்துல இருக்கக்கூடிய ஒரு கெமிக்கல். இது எங்க இருந்து ப்ரொடியூஸ் ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா குர்குமா லங்கா, அதாவது மஞ்சள்ல இருந்து வரக்கூடிய ஒரு இன்கிரீடியன்ட் பேரு தான் குர்குமின். இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜிஞ்சர் ஃபேமிலி, அதாவது இஞ்சி உடைய குடும்பத்துல வளரக்கூடிய ஒரு தாவரம். இது பல நாடுகள்ல ஹெர்பல் சப்ளிமெண்டா விற்கப்படுகிறது. காஸ்மெட்டிக்ஸ் இன்கிரீடியன்டாக பயன்படுது, அதாவது அழகு சாதன பொருட்கள்ல பயன்படுது. ஃபுட் பிளேவரிங், அதாவது உணவுப் பொருட்களுக்கு கலர் ஊட்டுவதற்காக, நிறம் ஊட்டுவதற்காக பயன்படுத்தப்படுகிறது. அதே மாதிரி பல விதமான விஷயங்களுக்காக இதை பயன்படுத்துறாங்க. இந்த பயோ குர்குமின்னால இருக்கக்கூடிய பத்து முக்கிய பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, turmeric contains bio active compounds. குர்குமின்ல இருக்கக்கூடிய பயோ ஆக்டிவ் காம்பவுண்ட்ஸ் இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா குர்குமினாய்ட்ஸ். இது என்ன பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த குர்குமின் வந்து முதல்ல ஒரு ஆக்டிவ் இன்கிரீடியன்ட், மஞ்சள்ல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஆக்டிவ் இன்கிரீடியன்ட் இது. இது ஒரு பவர்ஃபுல் ஆன்டி இன்ஃபிளமேட்டரி எஃபெக்ட்ஸ். அதாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆன்டி இன்ஃபிளமேட்டரி, உடம்புல இருக்கக்கூடிய ராஜ உறுப்புகள்லாம் காக்கக்கூடிய ஆன்டி இன்ஃபிளமேட்டரி எஃபெக்ட் இதுல இருக்கு. அண்ட் ஸ்ட்ராங் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கு. இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மஞ்சளுடைய வெயிட்ல மூன்று கிராம் தான் குர்குமின் இருக்கும். நிறைய பேர் நினைச்சுக்குவாங்க எங்க வீட்டுல மஞ்சள் பயன்படுத்துறோம் அதனால தேவைப்படாதுன்னு. நூறு கிராம் மஞ்சள்ல மூன்று கிராம் தான் இருக்கும். ஓகேங்களா? மூன்று கிராம் தான் இந்த குர்குமின் இருக்கும். அப்ப போதுமான அளவு கிடைக்குமா ஒரு நாளைக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கிடைக்காது. வெறும் உணவுல மட்டும் எடுத்துக்கும் போது கிடைக்காது. தென் அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது ஒரு நாளைக்கு ஒருத்தர் எவ்வளவு எடுத்துக்கணும் அப்படின்னா ஒரு கிராம் குர்குமின் எடுத்துக்கணும். அப்ப ஒரு கிராம் குர்குமின் எடுத்துக்கணும்னா நாலு பேர் உள்ள குடும்பத்துல ஒரு நாளைக்கு நூத்தி இருபது கிராம் மஞ்சள் பயன்படுத்துனீங்கன்னா ஒரு நாளைக்கு, அப்பதான் நாலு பேத்துக்கு ஆளுக்கு ஒரு கிராம் வரும். அப்ப யோசிச்சு பாருங்க, அந்த அளவுக்கு குர்குமின் கிடைக்குமா அப்படின்னா கிடைக்காது. அப்ப சப்ளிமெண்ட்ல தான் நம்ம குர்குமின் எடுத்துக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில இருக்கிறோம். தென் அடுத்தது முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த குர்குமின் நம்ம எடுத்துக்கிறோம், எடுத்துக்கிற குர்குமின் உடம்புனால உறிஞ்சப்படணும். அப்ப உடம்பால உறிஞ்சப்படணும் அப்படின்னா அதற்கு தேவை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த பயோ அவைலபிலிட்டி, அதாவது உடம்புனால குடல் உறிஞ்சுகளால அது உறிஞ்சப்படணும். உறிஞ்சப்படணும் அப்படின்னா அதற்கு ஒரு முக்கியமான விஷயம் தேவை. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பெப்பரைன் அப்படின்னு சொல்லக்கூடிய பிளாக் பெப்பர்ல இருந்து எடுக்கிற ஒரு இன்கிரீடியன்ட். இந்த குர்குமினும் பெப்பரைனும் சேரும்போது உடம்புனால இந்த குர்குமினை உறிந்து கொள்ளக்கூடிய தன்மை, அதாவது அப்சர்ப்ஷன் கெப்பாசிட்டி எவ்வளவு இருக்கும்னா இரண்டாயிரம் சதவீதம் அதிகம். நீங்க வெறும் குர்குமினை மட்டும் எடுத்துக்கும் போது உடம்புனால என்ன உறிஞ்சப்படுமோ பெப்பரைனோட சேர்த்து எடுத்துக்கும் போது என்ன ஆகும்னா இரண்டாயிரம் சதவிகிதம் உறிஞ்சக்கூடிய தன்மை ஜாஸ்தியா இருக்கும். அதனாலதான் நம்ம பெப்பரனோட சேர்த்து கொடுத்துருக்கோம். Then natural anti inflammatory compound, அதாவது இயற்கையாகவே ஆன்டி இன்ஃபிளமேட்டரி ப்ராப்பர்ட்டி இதுல இருக்கு. அதாவது உடம்புல எங்கேயாவது இன்ஃபிளமேஷன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா உறுப்புகள்ல இருக்கக்கூடிய வீக்கம், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளுக்கு இது தீர்வு தரக்கூடியது. அதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எந்த கிரானிக் டிசீஸ் வேணுமாலும் எடுத்துக்கலாம், வெஸ்டர்ன் டிசீஸ் எடுத்துக்கலாம், இதயம் சம்பந்தப்பட்ட டிசீஸ் எடுத்துக்கலாம், கேன்சர், இந்த மாதிரி அல்சிமைசர், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளுக்கு இது ஆன்டி இன்ஃபிளமேட்டரியா ஒர்க் பண்ணும். கிரானிக் இன்ஃபிளமேஷன்ஸ்லாம் இது ஃபைட் பண்ணக்கூடியது. தென் அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இது வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் கெப்பாசிட்டி ஜாஸ்தி. குர்குமினோட ஆன்டி ஆக்சிடென்ட் கெப்பாசிட்டி ஜாஸ்தி. நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், ஆன்டி ஆக்சிடென்ட்டை அளவிடக்கூடிய முறையின் பெயர் ஒராக். இந்த ஒராக் இதுல எவ்வளவு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் என்ன பண்ணுங்கிறத சொல்றேன். உடம்புல இருக்கக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளுக்கு கெடுதலை உண்டு பண்ணக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸை நியூட்ரலைஸ் பண்ணும், நல்லிஃபை பண்ணும். அப்ப எவ்வளவுக்கு எவ்வளவு ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நம்ம எடுத்துக்கிறோமோ அது ஃப்ரீ ரேடிக்கல்ஸை ஃபைட் பண்ணும். இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் தான் கேன்சர் உண்டு பண்ணக்கூடியது, நிறைய பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியது. அப்ப ஒராக் ஜாஸ்தியா இருந்தா நல்லது. ஆக்சிஜன் ரேடிக்கல் அப்சர்ப்ஷன் கெப்பாசிட்டி இதான் ஆன்டி ஆக்சிடென்ட்டை அளவிடக்கூடியது. குர்குமினோட ஒராக் எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஹை குவாலிட்டி குர்குமின் நம்ம கொடுக்கறதுல என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ORAC fifteen lakhs per hundred grams, பதினைந்து லட்சம் ஹண்ட்ரட் கிராம்ஸ்ல இருக்கு. அப்ப யோசிச்சு பாருங்க எப்பேற்பட்ட உயர்ந்த தரத்துல கொடுக்குறோம் அப்படிங்கிறது. தென் அடுத்து மூளை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஓகேங்களா, அதற்கெல்லாம் இது எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணும், அதாவது இந்த பிரச்சனைகளை தடுப்பதற்காக, இம்ப்ரூவ் பண்றதுக்காக எப்படி சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிறத பார்ப்போம். அதாவது பிரெயின் டெரிவ்டு நியூரோபதிக் ஃபேக்டர் அப்படிம்பாங்க. இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹார்மோன் சம்பந்தப்பட்ட ஃபங்க்ஷன் சம்பந்தப்பட்டது, மூளைக்கு போகக்கூடிய சில விஷயங்களை கட்டுப்படுத்தக்கூடியது. இதனாலதான் அல்சைமர் நிறைய பிரச்சனைகள் வரக்கூடியது. இந்த குர்குமின் கரெக்டா யார் எடுத்துக்கிறாங்களோ அந்த மூளைக்கு செல்லக்கூடிய ரத்த ஓட்டத்தை சீர்படுத்தக்கூடியது. அதனால என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரெயின் சம்பந்தப்பட்ட எந்த விதமான பிரச்சனைகளும் வராம தடுக்கக்கூடியது, குறைக்கக்கூடியது, அது குர்குமின்ல இருக்கு. தென் அடுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா குர்குமின் என்ன பண்ணும் அப்படின்னா இதயம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல வரக்கூடிய பிரச்சனைகள், ஹார்ட் சம்பந்தப்பட்ட டிசீஸ லோயர் பண்ணக்கூடியது, குறைக்கக்கூடிய தன்மை வாய்ந்தது. குர்குமின் என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹார்ட் டிசீஸ் சம்பந்தப்பட்ட ப்ராசஸ, அதாவது ஹார்ட் டிசீஸ்லாம் வருது இல்லைங்களா, அதற்குண்டான விஷயங்களை லோயர் பண்ணும், அதாவது குறைக்கக்கூடிய தன்மை. தென் அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹார்ட்டோட ஃபங்க்ஷன்ஸ் இம்ப்ரூவ் பண்ணும். அதிலும் குறிப்பாக என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இரத்த குழாய்கள்ல, பிளட் வெசல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த இரத்த குழாய்கள்ல ஒரு லைனிங் இருக்கும். அது என்னன்னு பாத்தீங்கன்னா எண்டோதீலியம். இந்த எண்டோதீலியம் வந்து டிஸ்பங்ஷன் ஆனிச்சு அப்படின்னா இரத்த குழாய்கள் பிரஷர் ஜாஸ்தியா வரும், நிறைய பிரச்சனைகள் உண்டு பண்ணும். இந்த குர்குமின் எடுத்துக்கும் போது இந்த எண்டோதீலியம் என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா சிறப்பா செயல்படும். ஹார்ட் சம்பந்தப்பட்ட நிறைய பிரச்சனைகளை இது தடுக்கக்கூடியது. இதை ஒரு ஸ்டடியாவே செஞ்சாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு நூத்தி இருபத்தி ஒரு பேர்த்துக்கு எடுத்து அவங்களுக்கு இந்த டெஸ்ட் பண்றாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு சிலருக்கு எதுவும் கொடுக்கல, ஒரு சிலருக்கு நான்கு கிராம் குர்குமின் பெர் டே கொடுக்குறாங்க. ரெண்டு பேர்த்துக்கும் என்ன வித்தியாசம், ஹார்ட் பிரச்சனை இருக்காங்க, அடுத்த சர்ஜரி போகணும், அடுத்த லெவல் எப்படி இம்ப்ரூவ் ஆயிருக்காங்க அப்படின்னு நூத்தி இருபத்தி ஒரு பேர்த்த வச்சு இந்த ஆராய்ச்சி பண்றாங்க. இந்த ஆராய்ச்சியை பண்ணும்போது என்ன ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா குர்குமின் எடுத்துக்கிட்டவங்களுக்கு அறுபத்தி ஐந்து சதவீதம் இதயம் சம்பந்தப்பட்ட ரிஸ்க் ரெடியூஸ் ஆயிருக்கு, குறைந்திருக்கு அப்படிங்கிறது தான். அப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா குர்குமின் எடுத்துக்கும் போது ஹார்ட் டிசீஸை மினிமைஸ் பண்ணிடலாம். தென் அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கேன்சரை ப்ரிவென்ட் பண்ணக்கூடியது எப்படிங்கிறத பார்ப்போம். இந்த குர்குமின் என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுல ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைய இருக்கிறதுனால நம்ம உடம்புல கேன்சரை ஃபைட் பண்ணக்கூடியது, கேன்சர் வராம தடுக்கக்கூடியது, கேன்சர் செல்ஸ் ஸ்ப்ரெட் ஆகாம தடுக்கக்கூடியது. அப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய கேன்சர்ஸ் என்ன ஆகும் அப்படின்னா அந்த குரோத், கேன்சரோட செல்ஸ் குரோத் ஆகும். அது மாதிரி குரோத் ஆகிறத இந்த குர்குமின் தடுக்கும். இன்னும் நிறைய ஆராய்ச்சி என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா லெபார்டரியில ஆராய்ச்சி மையங்கள்ல பண்ண ஆராய்ச்சியில நிறைய விஷயங்கள் என்ன அப்படின்னா, இந்த குர்குமின் ஒரு சரியான விஷயம். யாரெல்லாம் ஹை டோஸ்ல குர்குமின் எடுத்துக்கிறாங்களோ, அதுவும் பெப்பரினோட எடுத்துக்கிறாங்களோ, அவங்களுக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கேன்சர் வருவதை ரொம்ப மினிமைஸ் பண்ணிடலாம். முழுக்க முழுக்க கேன்சரை தடுக்கக்கூடிய ஒரு அரணாக இது செயல்படும். இது நிறைய ஆராய்ச்சிகள்ல ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அதுவும் குறிப்பா வயிறு சம்பந்தப்பட்ட கேன்சர்லாம் வருது இல்லைங்களா, அதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த டைஜஸ்டிவ் சிஸ்டம்ல வரக்கூடிய கேன்சர்ஸ் எல்லாம் இதை எடுக்கும் போது முழுமையாக தடுத்து விடும். தென் அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க, இந்த அல்சிமைசர் அப்படிங்கிற பிரச்சனை உள்ளவங்களுக்கு குர்குமின் எடுத்துக்கும் போது நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும், ஞாபக சக்தி கிடைக்கும், நல்ல சிறப்பா செயல்படலாம். தென் அடுத்து எட்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆர்த்தரைட்டிஸ் உள்ளவங்களுக்கு இந்த குர்குமின் எடுத்துக்கும் போது நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது ஒரு ஆன்டி இன்ஃபிளமேட்டரி காம்பவுண்டா ஒர்க் பண்ணும். அதனால நிறைய ஆராய்ச்சிகள் என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ரெமட்டாய்டு ஆர்த்தரைட்டிஸ் உள்ளவங்களுக்கு குர்குமின் கொடுக்கும் போது அவங்களுக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட், அந்த இன்ஃபிளமேஷன் வந்து குறைவதற்கு சப்போர்ட் பண்ணும். அதனால அவங்களுக்கு ஹெல்த் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியது இது. தென் அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, டிப்ரெஷனை கண்ட்ரோல் பண்ணக்கூடியது இந்த குர்குமின். இந்த குர்குமின் எடுத்துக்கும் போது என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மூளைக்கு போகக்கூடிய ரத்த ஓட்டத்தை சீர்படுத்தும். ஓகேங்களா? அதனால என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மூளை சிறப்பா செயல்படும், இந்த டிப்ரெஷன் வராம தடுக்கக்கூடியது. அதனால குர்குமின் எடுத்துக்கும் போது உடல் ஆரோக்கியம் பிளஸ் மன ஆரோக்கியமும் சேர்த்து கிடைக்கும். தென் அடுத்தது anti ageing. ஓகேங்களா? இதுல anti ageing property இருக்கு. ஃபைட் ஏஜ் ரிலேட்டட் டிசீஸ், அதாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய பிரச்சனைகளுக்கு இப்ப வயதாகும் போது நம்ம உறுப்புகளும் வயதாகும். அப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த உறுப்புகளுடைய முதுமைத்தன்மையை தடுத்து உறுப்புகளை இளமையா இருக்கிறதுக்கு, உறுப்புகள் சிறப்பா செயல்படுவதற்கு, உறுப்புகள்ல இன்ஃபிளமேஷன் வராம தடுப்பதற்கு, இப்படி பல விதத்துல நமக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியது குர்குமின். நான் சொல்லியிருக்கிறது வெறும் பத்து பெனிஃபிட் தாங்க. குர்குமின் பத்தி நிறைய புத்தகங்கள் இருக்கு, பல விதமான பெனிஃபிட் இருக்கு, உலகம் முழுக்க ஆராய்ச்சி செய்யப்பட்டிருக்கு. நம்ம கொடுக்கிற பயோ குர்குமின் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, highest amount of organic curcumin C three complex, தொண்ணூத்தி ஐந்து சதவீதத்துக்கு மேல கம்ப்ளீட் குர்குமின் இருக்கக்கூடியது. தென் அட்வான்ஸ் பிளஸ் பிளஸ் ஃபார்முலால கொடுக்குறோம். இந்த குர்குமின் சிறப்பா செயல்படுவதற்காக பெப்பரின், மிளகுல இருந்து எடுக்கக்கூடிய பெப்பரினும் தக்காளியிலிருந்து எடுக்கக்கூடிய லைகோபினும் கொடுத்துருக்கோம். அதனால என்ன பெனிஃபிட் அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த பெப்பரின் ஆட் பண்ணிருக்கிறதுனால, மிளகுல இருந்து எடுக்கப்பட்ட பெப்பரின் ஆட் பண்றதுனால இரண்டாயிரம் சதவிகிதம் நம்ம எடுத்துக்கக்கூடிய குர்குமின்ன உடம்பு உறிஞ்சிக்கும். பயோ அவைலபிலிட்டி அப்படிம்பாங்க. அதாவது உடம்புனால அப்படியே, அதாவது அப்சர்ப்ஷன் ஜாஸ்தியா இருக்கும். உடம்போட மெட்டபாலிசத்தை இம்ப்ரூவ் பண்ணும்.
ஞாபக சக்தியை ஜாஸ்தி பண்ணும், இம்யூன் சிஸ்டத்தை பூஸ்டப் பண்ணும், மென்டல் ஸ்கில்ஸை இம்ப்ரூவ் பண்ணும். இந்த லைகோபின் அப்படின்னு சொல்லக்கூடிய தக்காளியிலிருந்து எடுக்கக்கூடியது நம்ம ஆட் பண்ணிருக்கோம். இது என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது ஒரு பவர்ஃபுல் Antioxidant. இதுல நிறைய மருத்துவ பண்புகள் இருக்கு. இது சன் ப்ரொடெக்ஷனா ஒர்க் பண்ணும், இதயத்தினுடைய ஆரோக்கியத்தை வலுப்படுத்தும், சில விதமான கேன்சரை தடுக்கக்கூடியது. அதனால தான் நம்ம குர்குமினோட சேர்த்து பெப்பரின் அண்ட் லைகோபின் அருமையான காம்பினேஷன்ல கொடுத்துருக்கிறோம். இதை எடுத்துக்கும் போது ஒரு மனிதனுக்கு ஒரு ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கு தேவையான இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில அவசியம் அனைவரும் எடுக்கக்கூடிய ஒரு சப்ளிமெண்ட் இந்த பயோ ஆர்கானிக் குர்குமின். இதை எடுக்கிறதுனால டோட்டலா என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் வரும் அப்படிங்கிறத பார்ப்போம். இது ஒரு ஆன்டி இன்ஃபிளமேட்டரியா ஒர்க் பண்ணும், ஹார்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதை தடுக்கக்கூடியது, கேன்சரை தடுக்கக்கூடியது, ஆஸ்டியோ ஆர்த்தரைட்டிஸ் அப்படிங்கிற மூட்டு வலிக்கு உண்டான பிரச்சனைகளை குறைக்கக்கூடியது, டயபெட்டிஸை ப்ரிவென்ட் பண்ணக்கூடியது, அல்சிமைசர் டிசீஸை ரிவர்ஸ் பண்ணக்கூடியது, அதுக்கு சப்போர்ட் பண்ணும். இதன் அடுத்து டிப்ரெஷனை குறைக்கக்கூடியது, ரிமட்டாய்டு ஆர்த்தரைட்டிஸ் உள்ளவங்களுக்கு இம்ப்ரூவ் பண்றதுக்கு சப்போர்ட் பண்ணும். ஸ்கின் ஹெல்த், இதை எடுத்துக்கும் போது ஸ்கின் நல்லா பளபளன்னு இருக்கும், ஸ்கின்னோட ஹெல்த் இம்ப்ரூவ் பண்ணும். இது ஒரு பவர்ஃபுல் ஆன்டி ஆக்சிடென்டா ஒர்க் பண்ணும், ஆன்டி ஏஜிங் சப்ளிமெண்டா ஒர்க் பண்ணும். இதன் அடுத்து கண்களை பாதுகாக்கக்கூடியது, லிவர் ஃபங்க்ஷனை இம்ப்ரூவ் பண்ணக்கூடியது, லிவரை டீடாக்ஸ் பண்ணக்கூடியது. இப்படி பலவிதமான மருத்துவ பண்புகள் நிறைந்த ஒரு அற்புதமான சப்ளிமெண்ட் இந்த பயோ குர்குமின். இதை எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, தினைக்கும் ஒரு கேப்சூல் காலையிலையும் ஈவினிங்கும், அதாவது மொத்தம் ஒரு நாளைக்கு இரண்டு கேப்சூல். சாப்பிட்றதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி எடுத்துக்கோங்க. இது சாஃப்ட் ஜெல்லா இருக்கும், அறுபது ஜெல் வரக்கூடிய ஒரு பேக் வரும். அப்ப ஒரு பாக்ஸ் வாங்குனீங்க அப்படின்னா, ஒரு பாட்டில் வாங்கும் போது இது முப்பது நாளைக்கு வரும். உப்பேற்பட்ட ஒரு பிரீமியம் சப்ளிமெண்ட் கொடுத்துருக்குறோம். பலவிதமான மருத்துவ மருத்துவ பண்புகள் நிறைந்த அனைவரும் எடுக்கக்கூடிய ஒரு சப்ளிமெண்ட் தான் இந்த பயோ ஆர்கான்
குர்குமின். இந்த குர்குமின் தொடர்ச்சியாக எடுக்கிறவங்களுக்கு இப்ப நம்ம சொன்ன இந்த பத்து விதமான பலன்கள் பிளஸ் இன்னும் கூடுதலா நிறைய விஷயம் இருக்கு. இந்த குர்குமின் யாரெல்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னா பன்னெண்டு வயசுக்கு மேல எல்லாருமே எடுத்துக்கலாம். இதயத்தை வலுப்படுத்தும், மூட்டு வலியை தடுக்கக்கூடியது, பிரெயின் செயல்பாட்டுகளை வேகப்படுத்தக்கூடியது, இதனடுத்து கேன்சர் வராம தடுக்கக்கூடியது, இதயத்தை வலுப்படுத்தக்கூடியது, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாங்க. இதனுடைய ஒராக் பதினைந்து லட்சம் இருக்கு. அதனால அனைவரும் எடுக்க வேண்டிய ஒரு அற்புதமான சப்ளிமெண்ட் இந்த குர்குமின். குர்குமினை நம்ம சாஃப்ட் ஜெல் ஃபார்ம்ல கொடுத்துருக்குறோம், அனைவரும் எடுக்கலாம். இன்னைக்கு இருக்கக்கூடிய பயிற்சியை பார்ப்போம். இன்னைக்கு.